France இல் பல விதமான வியாதிகள் இருக்கின்றன, குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கு. அதில் ஒத்திஸ்மம் என்று சொல்லக்கூடிய அகநிலை மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அதில் France அளவில் வந்து 7 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த பாதிப்பு உள்ளாகி இருக்கின்றார்கள். அதில் 100க்கு ஒரு பிள்ளை இவ்வாறான நோய்க்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் வீட்டில் தனியே இருக்கின்ற பொழுது அவர்கள் நார்மலாக தான் இருப்பார்கள். சில நேரங்களில் சில தருணங்களில் அவர்கள் எடுக்கின்ற முடிவு வந்து அவர்களுக்கே ஆபத்தானதாக இருக்கும், அல்லது அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கு கூட ஆபத்தானதாக இருக்கும். அப்படியான அந்த பிள்ளைகள் எந்த நேரத்தில் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கருவிதான் இவர்கள் கண்டுபிடித்திருக்கின்ற அந்த கருவியாக இருக்கின்றது. அது பிள்ளைகள கையில் பிராசலை என்று சொல்லக்கூடிய கட்டியிருப்பார்கள், கட்டிவிடுவார்கள். அதை பேரண்ட்ஸ் வந்து அவர்களுடைய அந்த அப்ளிகேஷனில் வந்து உடனடியாக அந்த பிள்ளைக்கு ஒரு மாற்றம் நிகழ்கின்ற பொழுது அந்த பிள்ளை பேரண்ட்ஸுக்கு வந்து டிடெக்ட் பண்ணும், உடனடியாக அது அங்கே எச்சரிக்கை விடுக்கப்படும். அது ஒரு விடயமாக இருக்கின்றது. அதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்று சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு பின்னேரம் 4 மணிக்கு ஒரு சம்பவம், ஒரு சின்ன ஒரு மாற்றம் நிகழுது. அடுத்த செவ்வாய்க்கிழமையும் அந்த பிள்ளைக்கு அந்த மாற்றம் நிகழுது. அது அடுத்த செவ்வாய்க்கிழமை நடக்குது. இப்போ கடந்த காலங்களில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த நவீன டெக்னாலஜி வராத காலங்களில் வந்து தெரியாது இப்போ என்ன நடக்குது என்று சொல்லி அதற்கான ஸ்டோரி ஒரு சரியான பதிவுகள் இருக்காது. ஆனால் இந்த அப்ளிகேஷனில் எல்லாமே பதிவு செய்யப்படும். என்ன விடயம், என்ன பாதிப்பு, என்ன நிலை மாற்றம் ஏற்பட்டது என்பதை அந்த அப்ளிகேஷனில் அது சரியாக காட்டும். அப்போ பேரண்ட்ஸுக்கே தெரியும் அல்லது மருத்துவர்களுக்கே தெரியும், ஓகே இந்த பிள்ளைக்கு இந்த தருணம் இப்படி நடக்குன்னு சொல்லி. அப்போ பேரண்ட்ஸ் அதை செக் பண்ணி பார்க்கக்குள்ள பார்த்தா அதே கிழமை அதே நேரம் வந்து பார்த்தா தெரியும், ஓஹோ இதனால் தான் அந்த பிள்ளைகளுக்கு இது ஏற்படுதா என்றதை கூட இந்த கருவி மூலமாக அறிந்து கொள்ளலாம். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு கருவியைத்தான் இவர்கள் இந்த தம்பி உருவாக்கி இருக்கின்றார்.
Votre projet en quelques mots. Détecter, alerter et accompagner les parents. 40 secondes pour plus de détails. Cœur léger, un dispositif pour accompagner les enfants atteints du spectre de l'autisme de 4 à 12 ans et accompagner leurs parents dans leur quotidien. J'ai rencontré une maman qui m'a confié: je n'ai pas fait une nuit complète depuis 5 ans. Son enfant peut faire une crise d'autisme à n'importe quel moment. C'est pour cette raison que j'ai créé ce dispositif capable de détecter, alerter les parents en cas de crise de leurs enfants. Voter pour moi, c'est voter pour les enfants atteints du spectre de l'autisme. C'est aider leurs parents dans leur quotidien.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் SUJEEVAN MURUGANANDAM. சின்ன பிள்ளைகளுக்கு மருத்துவ கருவி உருவாக்கியிருக்கிறேன். 4 வயசுலேருந்து 12 வயசு பிள்ளைகளுக்கு அந்த கருவி வந்து என்ன செய்யும்டா, ஓட்டிஸ்ட் பிள்ளைகளுக்கு வந்து டிஸ்போசிட்டிவ் வந்து உருவாக்கியிருக்கிறேன். அதை வந்து டிடெக்டே பண்ணும். ஒரு க்ரீஸ் வந்த உடனே அந்த க்ரீஸ் வந்து டிடெக்டே பண்ணினோட வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து அலர்ட்டு உடனே போவோம். அலர்ட் போனோடனே அப்பா அம்மா வந்து உடனே டக்குன்னு பிள்ளைகளை போய் பார்க்கலாம். வேறு இன்னொரு நல்ல இருந்தால் அப்ளிகேஷன் வந்து ஒரு ஹிஸ்டோரிக் வரும். இப்போ எப்போ க்ரீஸ் நடந்துருந்து வந்து அப்ளிகேஷனில் வந்து பறைஞ்சிருக்கும். அறையை வச்சு வந்து இப்போ திருப்பி திருப்பி வர்ற க்ரீஸ் ஏன் வர்றன்னு கண்டுபிடிச்சு அதைய வந்து நிப்பாட்ட முடியும். இப்போ வந்து ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு கிரீஸ் வந்துருந்தா, அடுத்த கிழமை 4 மணிக்கு கிரீஸ் வெள்ளிக்கிழமை கிரீஸ் வந்துருந்தா அந்த அப்ளிகேஷன் அம்மா அப்பாவுக்கு அனுப்பும், உங்களோட பிள்ளைக்கு வந்து 2 தடவை வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு கிரீஸ் வந்திருக்கு, அடுத்த வெள்ளிக்கிழமை பிள்ளையோட நில்லுங்க, ஏன் கிரீஸ் வர்றன்னு பாருங்க. அதை பார்த்து அவங்க பிள்ளைகளோட நின்றாங்கண்டா அவங்க வந்து தெரியும் உடனே ஏன் அவங்களுக்கு கிரீஸ் வர்றன்னு. அப்ளிகேஷன் வந்து வேறு இதுகள் இருக்குது. இப்போ வந்து மியூசிக் சவுண்டும் நாங்கள் அப்ளிகேஷன் வச்சு மணிக்கூடில் பறிஞ்சு அவங்க வந்து க்ரீஸ் வர்ற நேரம் வந்து ஜிஃப்யூஸே பண்ணி அவங்களோட க்ரீஸை வந்து ரலோன்ச்சி பண்ண முடியும். அப்பா அம்மா வந்து பிள்ளைய வந்து பார்க்குறதுக்கடால. இந்த ப்ராஜெக்ட் வந்து பப்ளிக் ஓட்டுக்கு வந்து ஷுவசி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எனக்கு ஓட் பண்ணினா தான் நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். எல்லோருக்கும் நன்றி.
Votre projet en quelques mots. Détecter, alerter et accompagner les parents. 40 secondes pour plus de détails. Cœur léger, un dispositif pour accompagner les enfants atteints du spectre de l'autisme de 4 à 12 ans et accompagner leurs parents dans leur quotidien. J'ai rencontré une maman qui m'a confié: je n'ai pas fait une nuit complète depuis 5 ans. Son enfant peut faire une crise d'autisme à n'importe quel moment. C'est pour cette raison que j'ai créé ce dispositif capable de détecter, alerter les parents en cas de crise de leurs enfants. Voter pour moi, c'est voter pour les enfants atteints du spectre de l'autisme. C'est aider leurs parents dans leur quotidien.